ஹாய் ஹலோ வணக்கம், welcome back my channel. ஏற்கனவே இந்த இந்த குளத்துல மீன் பிடிக்கிற வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன். இப்போ இந்த தண்ணியை ஃபுல்லாக இறச்சி மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க எவ்வளோ தண்ணி ஃபுல்லாக இறச்சாச்சு பாருங்க,
பிடிச்சிட்டு இருக்காங்களா?
இறச்சாச்சு. இப்போ இறச்சி பிடிச்சிட்டு இருக்காங்க.
அது என்ன ஓட்ட ஓட்டையா இருக்குது? விரல் சிலேபி குஞ்சு இல்லையா?
குளத்தை வந்து இறைக்கக்கூடாது தான், ஆனால் ரெண்டு வருஷமாக இந்த குளத்தை தண்ணி இறைக்கலை.
அது ஒன்றும் இல்லை, அது.
அப்படியே தண்ணி இறச்சி ஃபுல்லாக மீனும் பிடிச்சிக்கிட்டு இந்த குளத்தை ஃபுல்லாக காய விட போகிறாங்க, இந்த புது தண்ணி வைக்கிறதுக்காக. அந்த வலை போட்டுட்ருக்காங்க. வலையில் வந்து எவ்வளோ என்ன மீன் மாட்டிக்கிட்டுன்னு தெரில, அதையும் பார்த்துருவோம். பாருங்க, தண்ணி இவ்வளோ இறச்சும் எவ்வளோ பள்ளமாக இருக்குது பாருங்க. அந்த இடம் ஃபுல்லாக பள்ளமாக இருக்கும். வலையை தூக்க முடியல பிறகு எல்லாம் முடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் மீன் பிடி வீரர்கள் எல்லாரும்.
இந்த கொட்டு
பாருங்க, அந்த வலையில் ம கிடச்ச மீன் சிலேப்பி, கெண்டை
குடி.
எல்லா மீன் கிடச்சிருக்கு.
கெண்டை ஒரு கிலோவா? கெண்டை ஒன்று தம்பி. பையன். ஏ தாஸ் உனக்கு ஆ.
எல்லாம் விரா மீன்.